இது நம்ம வாழ்வியல் சார்ந்த கதை தான் எப்பவுமே. ஏன்னா நம்ம இந்த நம்மளை சுற்றி என்ன நடக்குதோ அதுதான் நம்ம கதையாக எடுப்போம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா பத்திரிகையாளர்கள் ஒரு பெரிய ரைட்டரு, திரைக்கதை ஆசிரியர், இயக்குனர் எல்லாருமே பத்திரிகையாளர்கள் தான், உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி என்னை சுற்றி நடந்த சம்பவங்கள் தான் கோர்வையாக அந்த கதை. ஏன்னா நான் வந்து சின்ன வயசுல இருக்கும்போது என் கூட விளையாண்டுக்கிட்டு இருந்த முருகேசன், கட்டேஷ், கீசன், தமிழ்ச்செல்வன், தமிழ்ச்செல்வி, முத்துசாமி இவங்கெல்லாம் திடீர்னு காணாம போயிட்டாங்க. எங்கடா போனாங்க, என்னடா ஆச்சுன்னு அப்படின்னு பார்த்தா வேற ஒரு பேர்ல இருக்காங்க. அந்த பேரை நம்ம சரியா திரையில வச்சிருக்கிறோம். அங்க போயிட்டு என் கூட என் சாமியை கும்பிட்டுட்டு, என்னுடைய குலதெய்வத்தை கும்பிட்டுட்டு, என் அண்ணன் தான் சொல்லுவான், முத முதல்ல இந்த உலகத்துக்கு முத முதல்ல சொன்னது சாமிங்கிறது வேற யாரும் இல்லை நம்ம. ஆனா இது ஒரு மத படமானா கிடையாது, இது ஒரு பேய் படம் தான், ஒரு ஹாரர் மூவி. இது ஒரு ஹாரர் மூவி. இந்த படத்துக்கு இன்னைக்கு கதாநாயகர் பார்த்தீங்கன்னா பாடலாசிரியர்களும் இசையமைப்பாளரும். இந்த பாடலாசிரியர் வந்து நமக்கு வந்து நிறைய பேருக்கு தெரியாம இருக்குன்னு எனக்கு நினைக்கிறேன், நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கே தெரியாம தான் இருந்தேன். ஏன்னா ஒரு பாடலா அசாத்தியமான ஒரு பாடல் இருந்தார். அந்த பாடல் ஆத்தாவும் சேலை அந்த ஆகாயத்தை போல அப்படின்னு ஒரு பாட்டு வரிகளை பார்த்தீங்கன்னா அருமையா இருக்கும். அந்த சேலை எதுக்கெல்லாம் பயன்பட்டுச்சுன்னு, ஏன்னா இது எல்லாமே அந்த பாதி வரிகள் நமக்கும் சம்மந்தம் இருக்கும். அந்த நீச்சல் அடிக்கிறதுக்கு இடுப்பை கட்டி நீச்சல் படிச்சது, அப்பனுக்கு வந்து போத்துனதுக்கு, அப்புறம் வந்து கையில காயம்பட்டினத்தை கிழிச்சு கட்டுறதுக்கு, தொட்டில் கட்டி ஆட துள்ளி கட்டி அப்படின்னு, துளி கட்டி தாளாட்ட அப்படின்னு எல்லா வரிகளும் இருக்கும். கடைசியா பார்த்தா செத்தாலும் போத்த வேணும் அப்படின்னு அந்த சேலை வச்சிருப்பாங்க. இல்ல ஒரே ஒரு வரி என்னன்னா, எங்க ஊர்ல அதாவது நம்ம தமிழருடைய மரபிலே இருந்தா யாராவது இறந்துட்டா அந்த நீர்மாலை எடுத்துட்டு போவாங்க. நீர்மாலை எடுத்துட்டு போயிட்டு வரும்போது பாத்தீங்கன்னா அந்த தாயுடைய சேலை விரிப்பாங்க. ஏன்னா தாயுடைய சேலை, ஏன்னா வந்து நீர்மாலை வந்து ஒருத்தர் இறந்துட்டாங்கன்னா அவங்க அதுக்கப்புறம் கடைசியா குளிப்பாட்டுறது. அப்ப அந்த வரும்போது அந்த காலில் வந்து இது பட்டு அவனுக்கு ஏதாவது அவன் ஏதாவது அவனுக்கு வலி வந்துடக்கூடாது அப்படின்னு. உலகத்துல பெரிய புனிதமானது இல்லையா தாய், சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டவள். அதான் கடைசி அந்த நீர்மலை போயிட்டு வரும்போது விரிப்பாங்க. விரிச்சு கொண்டு வந்து அதுக்கப்புறம் அந்த சடங்கெல்லாம் செய்வாங்க. அந்த பாட்டு அது மாதிரி அப்படி ஒரு தாய்மை இருந்த பாட்டை என் படத்துல ஒரு பாட்டு எழுதியிருக்கிறாரு. அந்த குழந்தைகளை வச்சு ஒரு பாட்டு இருக்கும், காடு எங்க வீடுதான் அப்படின்னு அந்த பாட்டு எழுதியிருக்காரு. நீங்க இப்ப பார்த்துருப்பீங்க. அதுலயும் அதே மாதிரி வரிகள்லாம் இருக்கும். மேடு பள்ளம் எல்லாமே எங்களுக்கு மெத்த போல, ஆடு கூட அத்தை போல பேசுமேன்னு ஒரு வரி எழுதியிருப்பாருங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா தாய் கூட நம்மளை வந்து கோவப்படும் போது அடிச்சிருவாங்க, அத்தை அதை செய்ய மாட்டாங்க.
ஏன்னா எனக்கு அது ரொம்ப அந்த வரியை பாதிச்சிச்சு. ஏன்னா எனக்கு ஒரு அத்தை இருந்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பிள்ளைங்கள்லாம் பாம்பேக்கு போயிட்டாங்க. பாம்பே போனதுக்கப்புறம் எங்களுக்கு வயதான காலத்தில் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டாங்க. கூட்டிகிட்டு போனால் அவங்களுக்கு இந்த இறக்குற தருவாய் வரும்போது எனக்கு ஊருக்கு போய் ஆகணுங்கிறாங்க. ஊரில் உங்களுக்கு யார் இருக்கிறா பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லும்போது என் தம்பி பசங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் நிஜமாவே உணர்ச்சி வசப்பட்டு அழுதேன். போய் அவங்கள போய் பாம்பேல போய் ஃப்ளைட்டில் கொண்டு வந்தோம். அது மாதிரி அந்த அத்தையோட பாசத்தை அந்த பாட்டில் ஒரே வரியில சொல்லியிருப்பாரு, ஆடு போல பாசம் காட்டும், அந்த அத்தை போல பாசம் காட்டும் ஆடு அப்படின்னு. அதே மாதிரி நிறைய வரிகள் அந்த அந்த பாட்டுல நிறைய இருக்குது. நீங்க பாத்தீங்க, மிகப்பெரிய உண்மையில எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து அவரை எனக்கு அறிமுகப்படுத்தின ஒரு கேமராமேன் சுகுமார் அவர்கள். ஏகாதசின்னு சொன்னா நான் சரின்ட்டேன். ஆனா அவர் இந்த ஒத்த பாடல், அதே மாதிரி அந்த பாட்டை பார்த்தீங்கன்னா எங்க ஊர் திருவுடையான் அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த தபலா வாசிச்சே படிச்சிருப்பாரு. பிரமாதமா இருக்கும். அந்த அண்ணன் பாட்டு, அண்ணன் அந்த பாட்டை ஃபுல்லா பாடி காட்டுவாரு. நம்ம அது அண்ணனுக்கு தான் அது வந்து வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பாட்டுல அந்த படத்துல மிகப்பெரிய ரோல் வந்து இசையமைப்பாளர் தீபன் சக்கரவர்த்தி அவர்கள். நான் வந்து அந்த வீராய் மக்கள் ஒரு படம் பார்த்தேன், படம் பாட்டு கேட்டேன். கேட்ட உடனே நான் அவரை பார்க்கணும், அவர் தான் நம்ம படத்தை இசையமைக்கணும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அதுக்கு தகுந்த மாதிரி அவர் இசை பிரமாதப்படுத்திருக்காரு. அதுல பின்னணி இசை மிரட்டிருப்பார். ஏன்னா இது ஆர்ஆர் மூவி இல்லையா, அது இசை தானே பெரிய விஷயமா இருக்கும். அதை அவர் மிரட்டி இருப்பார். அதே மாதிரி அடுத்து நம்ம சொல்ல வேண்டியது கேமராமேன். கேமராமேன் பார்த்தீங்கன்னா இந்த அவர் தரையில படம் எடுக்கிறத விட மலையை பார்த்துட்டாருன்னா மலையில பரப்பாரு அப்படி. அவர் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மைனா, கும்கி எல்லாமே மலை சார்ந்து தான் அவருக்கு ரொம்ப அல்வா சாப்பிட்ற மாதிரி பிரமாதப்படுத்திருப்பாரு. அங்க ட்ரோன்ஸ் பறந்ததோ இல்லை இவர் பறந்துருப்பாரு. எனக்கு வந்து அவ்வளவு பெரிய காட்சி. ஏன்னா அண்ணன் வந்து அந்த ட்ரெய்லர் பார்த்துட்டு சொல்லிருக்காரு, யார் கேமரா அப்படின்னு கேட்டிருக்காரு. அண்ணன் சீமன் அந்த சாட்டை வந்து அவருக்கு அந்த ட்ரெய்லர் காட்டும்போது சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு பிரமாதப்படுத்திருக்காரு. அடுத்தது இந்த படத்துடைய ஹீரோ விமல வேலை வாங்குற மாதிரி வேற எந்த ஹீரோவும் வேலை வாங்க முடியுமான்னு எனக்கு தெரியல. நம்ம அந்த நிறைய பேர் ஹீரோ வச்சு படம் எடுக்கல. ஏன்னா அந்த சில விஷயங்கள் நம்ம சொல்லும்போது அந்த களவாணியில சொல்லுவார்ல, அந்த பொண்ணுகிட்ட வந்து அந்த நான் என்னை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லுவேன், அவன் ரெண்டு மட்டும் வேணுமான்னு அந்த வாயிலே பேசுவார். அப்படிம்பாரு. அதே மாதிரி நம்ம கதை சொல்லுவாங்க, நம்ம டைலாக் சொன்னா இதானே அப்படிம்பாரு. ரொம்ப பிரமாதமான ஒரு கலைஞரை வந்து விமல். அடுத்து சாயாதேவி, அவங்க வந்து அவங்களும் வந்து சளைக்காம அந்த அண்ணனுக்கு தம்பிக்கு தங்கச்சி, அவங்க அண்ணனா கேமராமேன் சுகுமார் இதில் நடிச்சிருப்பாரு. நம்ம தங்கை அவர் நடிச்சிருப்பாரு. போட்டி போட்டு அடிச்சிருப்பாங்க. அடியெல்லாம் சண்டைலாம் போடும்போது பார்த்தீங்கன்னா நானும் சில நேரம் பயந்துவேன். ஏன்னா அதான் அந்த பொண்ணு இவரு ஒரு கையை தான் பிடிச்சானா வேணும், கழுத்தை பிடிச்சிட்டு அப்படி சுற்றி ரூம்லாம் அடிச்சு எனக்கு ரொம்ப பயமா இருந்தது. இருக்காரு. அதே மாதிரி எனக்கு ரெண்டு அடுத்தல இருந்த ஜோடி வேர் அண்ட் சேஸ்விதா ரொம்ப அந்த படத்துக்கு எனக்கு சப்போர்ட்டிங்காக இருந்தார். அந்த மிரட்டிருப்பாப்புல ஒவ்வொரு இந்த பாட்டில் கூட பார்த்தீங்க, அவங்க அங்கே நின்று மிரட்டுவாங்க அந்த படத்தில். அவங்க ரொம்ப பிரமாதப்பட்டிருந்தாங்க. அதுக்காக கூல் சுரேஷ், நான் தான் கூல் சுரேஷ் சொல்லுவேன், கூல் சுரேஷ் நீங்கள் தரையில் நடிக்காதீங்க, நீங்கள் திரையில் நடிங்க, நீங்கள் உங்களுக்கு நல்லா நடிப்பு வருது, நீங்கள் கோமடி மாதிரி இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படிம்பேன். இப்போ கூட நம்ம இந்த சத்தியமாக நான் அந்த வேஷம் போட்டு வரக்கூடாதுன்னு தான் சொல்லியிருந்தேன். அவர் வந்துட்டாரு. ஏன்னா அவரை பிறவி குணம் மாதிரி அது சிலலாம் அவர் கூட வந்துட்டான்னு தெரியல, தடுக்க முடியல. ஆனால் உண்மையில ஒரு பிரமாத நடிகை. படத்தில் அந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அருமையாக நடிச்சிருப்பாரு. அடுத்தது எடிட்டர் புவன். அதில் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் காட்சி ஒவ்வொரு காட்சியும் அடுத்தடுத்த இந்த விசாரணை காட்சியெல்லாம் அருமையாக பண்ணியிருப்பாப்புல. நம்ம எடுத்து ஒன்று கொடுத்துட்டோம், அதை கட் பண்ணி அந்த ஷார்ட்டை அங்கே போட்டு இது இங்கே போட்டு இந்த சீன் அங்கே போட்டு அப்புறம் இதை என்ன பண்ணலாம் அப்படின்னு பண்ணும்போது அவர் கட் பண்ணி இருங்க ஒரு சரிங்க அப்படின்னு அவர் கட் பண்ணி அந்த சீனை கொண்டு வருவார். பிரமாதமாக இருந்தார். மிக முக்கியமான கதாபாத்திரம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபாதர். எங்கள் ஃபாதர் வந்து MS Bhaskar sir நடிச்சிருந்தாலும் அது உண்மையிலே ஆஸ்வால்ட்டுன்னு என்னுடைய நான் பள்ளிக்கூடத்தில் படிக்கும்போது எனக்கு ஃபாதராக இருந்தவர் ஆஸ்வால்ட். அவரே மாதிரி தான் இருப்பார். நான் அந்த போட்டோ கூட அவருக்கு அனுப்பியிருந்தேன். எங்கள் ஃபாதரை தான் அவர் ஆஸ்வால்ட்டு. அவர் ஆஸ்வால்ட்டாகவே வாழ்ந்திருப்பார். அந்த படத்தில் மிகப்பெரிய போன் அது வந்து அது நம்ம யாருமே மறுக்க முடியாது. அதுக்குனால எனக்கு அவருக்கும் சில பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னு கூட எல்லாரும் சொன்னாங்க. அதெல்லாம் வராது. ஏன்னா நம்ம கடைசியா என்ன சொல்றோம்னா, இந்த மண் சார்ந்து, இந்த மண்ணுடைய அடையாளம் சார்ந்து, இந்த மண்ணுடைய இனம் சார்ந்து தான் வாழ சொல்றோம் தவிர வேற எதுவுமே நம்ம சொல்லல. ஏன்னா இந்த மாதிரி வாழும்போது தான் இது மனிதனுக்கு மனிதன் பிரச்சனை வராது அப்படிங்கறத நம்ம அதை சொல்லியிருக்கோம். அதனால அதை அவர் பிரமாதமா நடிச்சிருப்பாரு. என்கிட்ட அது இந்த சுகுமார் கூட ஒரு டைலாக்லாம் பாத்தீங்கன்னா அசால்ட்டா அடிச்சுட்டு போயிருவாரு. ஃபாதர் உங்களுக்கு திருநெல்வேலி தானே அப்படிம்பாரு. ஆமா, அதுக்கு என்ன இப்போ அப்படிம்பாரு. எப்படி கண்டுபிடிச்ச பாத்தீங்களா அப்படின்னு ஆதர் சுகுமார் கேட்பாப்ல. எப்படி கண்டுபிடிச்ச? ஃபாதர் திருநெல்வேலி தான் பாசைக்கும் ஃபாதருக்கும் ஃபேமஸான ஒரு ஆச்சுல்ல அப்படிம்பாரு. அசால்ட்டா, ரொம்ப அசால்ட்டா பண்ணிட்டு போயிருவாரு. எனக்கு உண்மையிலே எனக்கு ரொம்ப, ஏன்னா MS Bhaskar sir தான் தான் நடித்தால் மட்டுமல்ல, தன்னை முதல்ல வந்து எல்லாரையும் நிற்க வச்சு அவங்களெல்லாம் என்னை அடிச்சு காட்ட சொல்லுவார். அதனால உண்மையில பிரமாதமான ஒரு நடிகர். அதை நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அவரை வந்து என்ன சுகாலாம் சொல்லுவார், அவர் சிவாஜி மாதிரி தான் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு அவர் நல்ல நடிகர். அடுத்து இப்போ நம்ம மனோஜ்குமார் சார் வந்து மிகப்பெரிய கேரக்டர் அந்த படத்துக்கு அப்புறம் தெரியும். ஏன்னா அவர் தான் அந்த படத்துல அந்த கதையில விமர்சிக்க ஒரு கேரக்டரா நடிச்சிருப்பாரு. அதனால நம்ம எனக்கு வந்து ஏன்னா அந்த படத்துடைய முதல் மெயின் கதாநாயகனே அவர் தான். ஏன்னா ஒரு எங்க ஊர்ல நடந்த சம்பவம், அவருடைய பேர் வச்சிருந்த கதாபாத்திரம் தான் ஊர் எங்க போகுது, அங்க போனோடனே அவருடைய என்ன வாழ்க்கை நடந்தது, அதுக்கப்புறம் ஏன் அந்த ஊருக்கு திரும்பி வராரு அப்படிங்கறது எல்லாம் அந்த அவர் சுத்தி வரும். அதனால சார் கதாபாத்திரம். அடுத்தது இந்த விழாக்கு எனக்கு வருகை இருந்த ஆதிரா இருக்கிறாங்க. ஆதிராலாம் ஐயோ கோவிசர்லாம் மிஞ்சிருவாங்க ஒரு கட்டத்துல, ஐயோ என்ன ஃபெலிக்ஸ் வந்துட்டானே அப்படின்னு குதிப்பாங்க. பிரமாதமா அவங்களுடைய நடிப்பு. அடுத்தது இந்த விழா சிறப்பிக்க வந்து நான் அண்ணன் தேனப்ப சார் அவர்களை அடிக்கடி எல்லா படத்துக்கும் அவரை கூப்பிடுவேன். அது ஏதோ ஒரு காரணத்தினால தவிர்த்து தள்ளி தள்ளி போயிட்டு இருந்தது. இதில் விழாக்கு வந்துட்டோம். இந்த படத்துல இங்கே படத்துலையும் நான் அண்ணன் கூட, ஏன்னா அண்ணன் பிரமாதம் நடிக்கிறது நான் அதை பயன்படுத்தாமல் விட்டோம்னு வருத்தம் உண்டு. மாதிரி அண்ணன் சுகா பற்றி உங்களுக்கு சொல்றது இல்லை. ஏன்னா சுகா மாதிரி ஒரு வாழ்க்கையில மனிதன் யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. ஏன்னா ஒருத்தனுக்கு அப்பா நல்லா அமைஞ்சா குரு நல்லா அமைய மாட்டான், குரு நல்லா அமைஞ்சா அப்பா அமைய மாட்டாங்க. அண்ணனுக்கு ரெண்டுமே கடல், தமிழ் கடல். அண்ணன் ஐயா, எங்க ஐயா நெல்லை கண்ணன் அவர்களுடைய தமிழ் கடலுடைய அவர்கள். அதே மாதிரி அவருடைய குருநாதர் பார்த்தீங்கன்னா பாலுமகேந்திர ஐயா சார். அதனால அவரு இந்த விழாவுக்கு வந்து அவர் நன்றி, இயக்குனர் அவர்களுக்கு நன்றி. அடுத்து மெயின் வந்து எல்லாத்தையும் பேசிட்டு போனாலும் எங்க அண்ணனை பத்தி, ஏன்னா ஹீரோ சொல்லியாச்சு, இப்ப நிஜ ஹீரோ அண்ணன் சீமான். ஏன்னா நான் வந்து 2010 நினைக்கிறேன், 2010 முத்துக்குமாருடைய ஜோதியை வந்து கன்னியாகுமரியில வந்து கொடுத்து விட எங்க ஐயா நல்லகண்ணு பெறாரு நிகழ்ச்சி. கன்னியாகுமரியில பாத்தீங்கன்னா சத்தியமா சொல்றேன், ஒரு ஆள் கிடையாது. ஏன்னா அந்த கடை வச்சிருக்க புறாமே மலையாளி, நாங்க 4 பேர் தான் நிக்கிறோம், யாருமே இல்லை. ஆனா அண்ணன் வந்து 1.5 மணி நேரம் பேசினார். ஏன்னா தேவை இருந்தது. அதனால அது வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் கூடுறான். அப்போ என்னன்னா தேவை இருந்தது. திரை சினிமாவா தான் அசாத்தியமானது. அதாவது நீங்க எல்லாம் வந்து அதை காமெடியா நினைக்கிறதெல்லாம் சாத்தியப்படுத்துறதா சினிமா. இப்ப ஒண்ணும் இல்ல, நம்ம இப்ப யோகேஸ்வர கனகராஜ் படம்லாம் பாத்தீங்கன்னா அந்த பக்கம் 4 பேர் கத்தி எடுத்து குத்திருப்பான், இந்த பக்கம் கடப்பாறை எடுத்து குத்திருப்பான். ஆனா அந்த பக்கம் ஒருத்தன் பார்த்தா அதுக்கப்புறமா துப்பாக்கி எடுத்து சுட்டிருப்பான். ஆனாலும் அதுக்கே அப்புறம் தாண்டி போயிட்டு நின்று பீரங்கி எடுத்து சுடுவாப்புல. ஏன்னா அந்த அங்க வந்து தேவை இருக்கும். ஏன்னா அந்த ட்ரக்ஸ் மாஃபியா இருப்பாங்கல்ல, அவனை அடிக்கணும்னு. ஆனா அவருக்கு கற்பனை கெட்டாத விஷயம் தான், ஆனா அவனை கொல்லணுமே எதிரியே அப்படின்னு இருக்கும் இல்லையா? ஏன்னா அதுக்கப்புறம் அதே மாதிரி அவர் ஒரு இந்த கத்தி படத்தெல்லாம் பார்த்திருப்பாரு. அதெல்லாம் சாத்தியமே இருக்காது. ஒரு லாரியில போட்டு அவ்வளோ பேரும் அதுல உயிரோட போனாலே நம்ம அவ்வளவு தூரம் பயணிக்க முடியாது. லாரியில போட்டு அத்தனை ஆபீசர்ல போட்டு கொண்டு போகல. ஏன்னா அங்க வந்து பாத்தீங்கன்னா போய் ஆகணும், ஸ்டேஷன்ல போய் அங்க ஐயா வாங்க காப்பாத்துங்க காப்பாத்துங்க பாப்பா, அவங்க அங்க தேவை இருந்தது. அதே மாதிரி அவர் ஒரு மகா அங்க இருந்து எங்க அப்பா வருவார் எங்க அப்பா வருவாருன்னு தேடிட்டு இருக்கோம். இப்படி ஒரு தேவை இருக்கும்போது சாத்தியப்படாதெல்லாம் நம்ம வந்து செய்யணும் அப்படின்னு ஒரு தோணும். அதுதான் அண்ணன் செஞ்சாப்புல. ஏன்னா நீங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், உங்க பத்திரிகையாளர் தானே, வந்து நான் சொல்ல வேண்டியதில்லை. இருந்தாலும் எம்ஜிஆருடைய படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஹீரோனி குளத்துல குளிச்சுட்டு இருப்பாப்புல. குளிச்சுட்டு இருக்கும்போது கேமரா சுத்தி காட்டிடுவா, காடா இருக்கும், யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா வில்லன் வந்து அவனை வந்து அந்த அம்மாவை கெடுக்கிறது ஆரம்பிச்சோடனே எங்க இருக்கும்னு தெரியாது, விழுது ஆலமரத்தை விழுத்து பிடிச்சு நேரா வந்து காப்பாத்துவாரு. ஏன்னா அப்ப உடனே மக்கள் அதை கேட்கல. அது வந்து ஏன் கேட்கலன்னா அது அவங்க தேவைப்பட்டது.
அதே மாதிரிதான் இந்த எங்க இந்த கத்தி சண்டை எம்ஜிஆர் கத்தி சண்டை போடும்போது திரையில கத்தி வந்து கீழே வந்துருது. வில்லங்க போகும்போது எம்ஜிஆர் கையில இருந்து கத்தி கீழே வந்துருது. உடனே இங்க இருந்து தரையில இருந்து ஒருத்தன் கத்தி தூக்கி போட்டிருக்கான். இது நகைச்சுவையா தெரியும். ஆனா அங்க என்னன்னு அவனுக்கு தேவைப்படுது, அவனு இவனால நான் செய்ய முடியும்னு நம்ம அவன் கத்தி எடுத்து போடுறான். ஆனா அதுக்கப்புறம் நிறைய பேர் சினிமா போகும்போது நான் கத்தியை கொண்டு போறான்னு சொல்லிட்டேன். ஏன்னா எம்ஜிஆர் கையில இருந்து அந்த படம் இல்லை, எந்த படத்துல போனாலும் நீ கத்தி கீழே வந்து நான் கத்தி கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா இந்த கத்திங்கிறது என்னன்னா அவன் தன் பாதுகாப்புக்கு வச்சது. அவன் தன் பாதுகாப்புக்கு வச்ச கத்திய அவன் எடுத்து எம்ஜிஆர் அங்க வீசுறான், திரையா இருந்தாலும். அதே மாதிரி இந்த நானும் இந்த கத்தி எடுத்து வீசினேன். யாருக்காகனா சீமான் இருக்காங்க. எல்லாரும் சுத்தி இருக்கவங்க சொல்லுவான், என்னடா கேனத்தனமா இருக்குது, அவன் பேசுறதெல்லாம் வந்து நம்புற மாதிரியா இருக்குது, இதெல்லாம் சாத்தியமாடா பண்ணுவான், இதெல்லாம் ஆகுமாடா, இதெல்லாம் நடக்குமாடா அப்படின்னு பேசுவான். ஆனா நான் எல்லாருக்கும் சொல்லுவேன், இங்க ஒண்ணு தேவை இருக்குது, இங்க தமிழ் தேசியம் ஒண்ணு தேவை இருக்குது, அதுக்கு தான் வேற எவனுமே இல்ல, சீமான் தான் இருக்கிறாப்ல, சீமான் தான் இருக்காப்ல நான் எல்லாத்தையும் சொல்லுவேன். யாருமே அப்பெல்லாம் கேட்கல. அதாவது இப்பவும் சொல்றான், நிறைய அரசியல்வாதிகள் சொல்றான், இல்ல என்னடா இது எப்படி பேசிட்டே இருக்காப்ல, எப்படி பேசிட்டே இருக்காப்ல. ஆனா மக்களுக்கு தெரியுது இவன் தேவை அப்படின்னு. அதனாலதான் அவன் இன்னைக்கு கிட்டத்தட்ட 40 லட்சம் வாக்கு வாங்கினாப்ல அண்ணன். அதே மாதிரி இப்போ இன்னும் அண்ணன் இன்னொரு நான் படத்துல அதான் பேசியிருக்கேன். ஏன்னா படத்துலன்னா கடைசி அங்கதான் கொண்டு வரேன். இன்னொரு 40 லட்சம் வாக்கு இருக்குது. அது எங்கன்னா அந்த வாக்கு ஏன் வராம இருக்குன்னா மக்கள் அந்த 40 லட்சம் பேர் போடுறதுக்கு இருக்கான். அவனை வந்து யார் தடுத்துட்டு இருக்கான்னா, அது நான் இந்த ஒரு சபை அப்படின்னு சபையில இருந்து ஐயா அவனை போட்டுறக்கூடாது, அவனை போட்டுறாதீங்க, பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும்பா. அதே மாதிரி ஜமாத்துல இருந்து போட்டீங்கன்னா பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும் சொல்லி அந்த 40 லட்சம் வாக்கை இவனுக்கு விடாம வச்சுட்டு இருக்காங்க, தடுத்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த அண்ணன் ஒரு ஆள் தாங்க இந்த ரெண்டு இத விஷயம், இஸ்லாமியர்கள் என்ன சொந்தம், இஸ்லாமியர் தன்னை என் தம்பி அப்படின்னு சொன்ன ஒரே ஆள் அவர் தான். மற்ற கட்சிகள் எல்லாம் பாத்தீங்கன்னா சிறுபான்மை பிரிவுன்னு வச்சிருப்பான். இவன் தான் சொன்னான் பெரும்பான்மை, அவன் பெரும்பான்மை தமிழன் சொன்ன ஒரே ஆள் அவர் தான். அதே மாதிரி சாதிகள்ல பாத்தீங்கன்னா எல்லா கட்சியிலுமே தலித்து பிரிவு, அந்த பிரிவு, இந்த பிரிவுன்னு இருக்கும். அண்ணன் சத்தியமா தான் நானே போய் கத்துக்கிட்டதும் இது பண்ண என்னன்னா அங்க எந்த சாதியா இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி மாமா மச்சான் சித்தப்பா பிரிவு தான். நாம் தமிழர்ல மட்டும்தான் அது, வேற எந்த கட்சியிலும் கிடையாது. சோ இங்க என்ன இருக்குது, தேவைப்படுது. இந்த மாதிரி விஷயங்களை வேற எவனும் செய்ய முடியாது, உலகத்துல எங்க யாருமே செய்யல. அப்ப அவன் தேவைப்படுறதுனால ஒருத்தன் வந்து வளர்ந்துகிட்டு இருக்கிறாங்கிறத விட்டுட்டு அவன் என்னன்னா அவன் சீமான் செய்யற பேசுற அரசியல் எவனும் பேச மாட்டான். எவனும் பேசாம அவனுக்கு குறை சொல்றான்னு சொல்றான், நத்தான சொல்ல குறை சொல்றவன்னா வேற என்னதான் கிடைக்கும்னு பார்த்து ஒரு மற்ற விஷயங்கள்லாம் பேச அவரை வந்து வீழ்த்த நினைக்கிறது. ஆனா வீழ்த்த முடியாது. ஏன் தெரியுமா? அவன் பிடிச்சிட்டு இருக்க ஒரு சங்க பிடிச்சிட்டு இருக்க, ஆனா யார எதிரி சங்க பிடிச்சிட்டு இருக்கா, அவங்களும் மாத்தி மாத்தி அவங்கள வந்து வீழ்த்த நினைக்கிறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அண்ணா அந்த நான் ஒரு கதையோட முடிச்சிடுறேன். ஏன்னா அந்த 40 லட்சம் பேர அந்த வாக்குகள் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்றேன்னா, எங்க ஊர்ல நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது 6 மணிக்கு மேல வெளியே ஊர்ல எல்லாம் சொல்லுவாங்க, 6 மணிக்கு மேல வெளியே வராதீங்க, 2 கண்ணை வந்துருவான், 2 கண்ணை வந்து பிடிச்சிட்டு போயிடுவான், 2 கண்ணை வந்து பிடிச்சிட்டு போயிடுவான்னு. சரி, அந்த 2 கண்ணை எங்க இருந்து வரான்னா 3 கண்ணு இருந்து வரான் அப்படிம்பான். நாங்களும் பார்த்துட்டு சின்ன வயசுல பயந்துக்கிட்டே இருந்தோம். ஊருக்காரங்க யாரும் ஊரு விட்டு 6 மணிக்கு மேல வர மாட்டாங்க. ஆனாலும் அந்த ஊர்ல திருடு போயிட்டு இருந்தது, களவாண்டு இருந்தாங்க. யாரா வர யாரா கண்டுபிடிக்கல. பார்த்தா கடைசியில பார்த்தா இந்த எவன் 2 கண்ணு வருவான், எவன் 3 கண்ணு வரான்னு எவன் சொன்னானோ அவன் தான் திருடி இருக்கான். அதே மாதிரி இங்க பிஜேபி வந்துட்டு பிஜேபி வந்துட்டு மட்டும் இங்க திருடிட்டு இருக்காங்க. இந்த நான் கடைசியில் 2 கண்ணா நம்ம யோசிக்கல, ஏன்னா எல்லா மனுஷனும் 2 கண்ணு தானே இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிக்கல. இந்த 3 கண்ணு பார்த்தா 3 கண்ணு ஒரு பாலம் இருக்குது ஊர்ல, அந்த 3 கண்ணு பாலத்துல இருந்து வரான்னு சொல்லிட்டு இவன் எங்களை ஏமாத்தி விட்டுட்டான். அது மாதிரி ஏமாத்தி அந்த அண்ணன் சீமானுக்கு இந்த 40 லட்சம் வாக்கு விழாம அவங்க பார்த்துட்டு பயங்காட்டிட்டு இருக்காங்க. ஆனா அதனால எவ்வளவு பெரிய இழப்புன்னா இங்க எல்லாத்தையும் நம்ம இழந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான் இந்த நம்ம இந்த படத்துல. அதுக்குதான் இந்த 40 லட்சம் கதை தான் இந்த படம். இந்த 40 லட்சத்தும் இந்த அண்ணனுக்கு வரணும். அதுதான் அதுக்காண்டி நான் அது அரசியல் படம் கிடையாது. படத்துல நான் எங்கேயுமே அரசியல் பேசல. ஆனா நான் என் மண் சார்ந்த அடையாளம், காதல் எல்லாம் பேசியிருக்கேன். ஒரு பாத்திமா, ஒரு பரமசிவங்கிற பாத்திமா, அந்த பாத்திமாங்கிற பொண்ணு பாவம் ஒரு பெண் இல்லையா, பெண், அந்த பெண் நினைக்கிறேன் நான் என் ஊர்லயே அடையாளத்தோட வாழணும், நான் பிறந்த ஊர்ல வாழணும்னு ஆசைப்படுறேன். கடைசியில அவனோட ஆசை நிறைவேறாம போயிருது. இதுக்கு காரணமா இருக்குது என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம அந்த அடையாளங்களை இழந்து போன அந்த மதங்களும் அது மதத்தை வச்சு நடக்கிற அரசியல்களும் தான் இருக்குது. அந்த அரசியல்களை நம்ம இதுல பேசல. இந்த காதலையும் அந்த பேய் ஹாரர் மூவியா சொல்லியிருக்கிறோம். ஏன்னா நான் நிறைய பேசல, அண்ணன் சினிமா பத்தி பேசணும், நான் அரசியல் பேசணும் நல்லா நினைக்கிறேன். அதனால இதோட என்ன முடித்துக் கொள்கிறேன். இந்த படம் உறுதியா நான் நம்புறேன். திரையில இப்ப நான் இவ்வளவு பேசுறதுனால எனக்கு திரை கிடைக்காம போக கூட பிரச்சனை கூட இருக்கும். நான் அது அந்த பயம் எனக்கு இருக்குது. ஆனா நான் பயப்படல. ஏன்னா நான் வந்து எனக்கு கூட அண்ணன் சீமான் இருக்காப்புல. ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா நான் எனக்கு வந்து தமிழ் குடிமகன் எனக்கு திரை கிடைக்காம, தேட்டர் கிடைக்காம எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அப்போ அண்ணனோட சின்ன அண்ணன் பின்னா சண்டை இருக்கும், எல்லாமே இருக்கும் இல்லையா, அதில் விலகி இருந்த அந்த நேரம். ஆனால் இப்போ அப்படி இல்லை, அண்ணன் இருக்கிறாப்புல. ஏன்னா சீமான மாதிரி ஒரு ஆள் நம்பிக்கை கொடுக்க எவனுமே கிடையாது உலகத்துல. எதுனாலும் சரி இறங்கி அடிறா நம்பிக்கை உங்களுக்கு தேவை என்னது? இப்ப ஒரு மருத்துவமனை பாருங்க, டாக்டர் மருந்து கொடுக்கறதுனால என்ன சொல்லுவான், இது சாப்பிடுங்க சரியாயிருன்னு சொல்லுவான்ல. அது சரியாகுதா சரியாகுதா சரியாகணும் இந்த வார்த்தை சொன்ன உடனே அவனுக்கு பாதி நோய் போயிடும். அது மாதிரி தான் இறங்கி அட்ரா எல்லாம் சரியாகும். ஏன்னா எனக்கு முதல் முதல்ல சொன்னது, ஏதாவது பெருமையா நம்ம பேசினா, டேய் நம்மளை பத்தி நாமளே பெருமையா பேசலாம், எந்த நாயிட நம்மளே சொல்லுவான் அப்படிம்பாரு. அது மாதிரி நாம் எல்லாத்துக்கும் பெருமை சொல்லலாம். நம்ம பெருமையா சொல்லாம அடுத்தவன் எல்லாரும் பெருமையா பெருமையா சொல்லிட்டு இருப்போம். அது வந்து ரொம்ப தாழ்வு மனப்பான்மையான ஒரு விஷயம். அதனால மற்றவங்களை பெருமையா சொன்னோன்னே அப்ப நம்ம தலைமைக்கு தகுதி இல்லாத ஆளு அப்படின்னு மற்றவங்க பெருமை பேசினா அவன் தலைமைக்கு வந்துருவான். இது எல்லா இடத்துலயுமே, நம்ம வீட்லயும் சரி எல்லா இடத்துலயுமே சரி, நீங்க நமக்கு எவ்வளவு ஸ்ட்ரென்த் இருக்குது, எவ்வளவு அறிவு இருக்குங்கிறது நம்ம வந்து நிரூபிச்சுட்டே இருக்கணும். இல்லைன்னா நம்ம காணாம போயிட கூட வாய்ப்பு இருக்குது. அதான் நடந்துட்டு இருக்கு உலகத்துல.
உறுதியாக இந்த படம் வெல்லும். வெற்றி வெல்ற நிகழ்ச்சியில ஒரு சக்சஸ் மீட்ல நான் உங்களை எல்லாரும் பத்திரிகையாளர் உறுதியாக சந்திப்பேங்கிற அசாத்திய நம்பிக்கை சீமான் மேல மாதிரி அவர் மேல அவரை துணையை வச்சு சொல்றேன். ஏன்னா சாத்தியப்படாத நாம் சாத்தியப்பட்டவன் எல்லாம் சீமான். அதனால நானும் சொல்றேன், உறுதியாக இந்த படம் வெல்லும். அது நீங்கள் எல்லாரும் என்னை சக்சஸ் மீட்ல சொல்லுவீர்கள். நன்றி, வணக்கம்.